ஸ்ரீராம ஜெயம். கம்பர் இங்கே ராமாயணம் எழுதின மாதிரி வட இந்தியாவில் வந்து துளசிதாசர்னு ராமாயணம் எழுதினாருங்க. வட இந்தியாவில் ரொம்ப பிரபலங்க. அவர் என்ன பண்ணார், ஒரு சமயம் அந்த டில்லியை ஆண்ட மன்னன் என்ன பண்ணார், நீ வந்து நிறைய அதிசயங்கள்லாம் நிறைவேற்றியாம நிறைய செய்யறியாம என்னுடைய அரச சபையில் வந்து செய்யின்னு சொல்லி அவரை கூப்பிட்டுன்னு வந்து நிற்க வச்சாருங்க. இல்லை, நான் வந்து மந்திரக்காரன் இல்லை, மாயக்காரன் இல்லை, நான் வந்து ராமரை வந்து வணங்குறவன் அப்படின்னு அவர் சொன்னாருங்க. உடனே அந்த ராஜாவுக்கு கோபம் வந்துடுச்சுங்க. அரச வார்த்தையை இவன் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், இந்த துளசிதாசரை ஜெயிலில் போடியா அப்படின்னாரு. அதை பற்றி எதை பற்றியும் அவர் கவலைப்படல. ராம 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 ராமன்னு சொல்லிகிட்டே ஜெயிலுக்கு போனாருங்க. ஜெயிலில் என்ன பண்ணாருங்க, நிறைய பேருக்கு ஜெயிலில் ஞா ஞானோதயம் வரும். ஆனால் அவர் ஏற்கனவே ராமரை வணங்குறவர். உக்காந்தாருங்க ஜெயிலில். ஒருத்தர் ஒருத்தருக்கு இதை கேளுங்க. என்ன பண்ணார், ஹனுமானோட புகழை பாட ஆரம்பித்தாருங்க. அதாவது ஜெயிலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பாடல், அதாவது ஹனுமானுடைய புகழை பற்றி பாடுறது. நாற்பது நாள் பாடினாருங்க ஐயா. அதுதான் ஹனுமான் சாலிசான்னு பேருங்க. அந்த நாற்பது நாள் பாடின உடனே அந்த ஜெயிலில் வந்து அந்த ஏரியாவில் வந்து வானர கூட்டங்கள் வந்து துவம்சம் பண்ணிச்சுங்க. அது அவன் அந்த ஜெயிலில் இருக்கிற அந்த ப பட்டாலியன்லாம் என்ன பண்ணாங்க, ராஜா கிட்ட ப நல்லா டெல்லியில் இருக்கிற ராஜா கிட்ட போய், ராஜா ஜெயிலெலாம் தூள் தூள் ஆகுது, இது என்னான்னு தெரியலன்னும் போது ராஜாவுக்கு தே ம ஞானோதயம் வந்து, ஐயோ அவர் தான் நான் வந்து ராம பக்தன்னு சொன்னாரன்னு சொல்லிட்டு நேர ஜெயிலில் வந்து அவன் அந்த ஜெயில் கதவை வந்து திறந்து என்னை மன்னிச்சிருன்னு சாஷ்டாங்கமாக துளசிதாசருக்கு நமஸ்காரம் பண்ணாருங்க. ஹனுமான்லாம் மறைஞ்சு போச்சுங்க. இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஹனுமானை வந்து சனிக்கிழமையில் என்ன பண்ணுங்க, உப்பு இல்லாத வெண்ணெயை ஹனுமானுக்கு சாத்தி வழிபடுங்க. ஹனுமான் சாலிசாவை வீட்டில் போட்டு கேளுங்க, நல்லதே நடக்கும். ஜெய் ஸ்ரீராம்.